என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எண்ணாகமத்தின் புத்தகத்தில் முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் பதினோராவது வசனத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் காலேப்பை குறித்தும் யோசுவாவை குறித்தும் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனேசியனான எப்புன்னேயின் குமாரன் காலேப்பும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர. கர்த்தர் எவ்வளவு அருமையாய் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். என்னை உத்தமமாய் பின்பற்றின காலேப் என்று சொல்லி அந்த இடத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எவ்வளவு அருமையாய் கர்த்தர் இந்த இரண்டு பேரை குறித்த சாட்சியை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். யோசுவாவும் காலேப்பும் என்னை மிகவும் உத்தமமாய் பின்பற்றினார்கள் என்று சொல்லி ஒட்டுமொத்த இஸ்ரவேலின் பாளையத்தின் நடுவிலும் கர்த்தர் தன்னுடைய தாசர்களை குறித்த நல் சாட்சியை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? எப்படி இவர்கள் இந்த அருமையான சாட்சியை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டார்கள்? மற்றவர்களெல்லாம் கானானைத்தான் நேசித்தார்கள். ஆனால் இவர்களோ கானானை விட கர்த்தரை தான் அதிகமாய் நேசித்தார்கள் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, கானானை நேசிப்பதற்கும் கானானை கொடுக்கிற கர்த்தரை நேசிப்பதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது பாருங்கள். இன்றைக்கு அநேகர் ஆசீர்வாதத்தை தான் நேசிக்கிறார்களே தவிர ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நேசிப்பது இல்லை. நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள்? நீங்கள் உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றுகிறீர்களா இல்லையா என்பதை வெளியரங்கமாய் காட்டுகிற காரியம் எது தெரியுமா? நீங்கள் ஆசீர்வாதத்தை நேசிக்கிறீர்களா அல்லது ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே அதிகமாய் நேசிக்கிறீர்களா என்பதில்தான் அந்த ரகசியம் வெளிப்பட ஆரம்பிக்கும் பாருங்கள். காலேப்பும் யோசுவாவும் கானானையும் விட கர்த்தரை அதிகமாய் நேசித்தார்கள். அதனால்தான் எந்த வகையிலும் நாற்பது வருடம் வனாந்தரத்தை சுற்றி வர வேண்டிய அவசியமில்லாத அவர்கள் கூட மற்ற ஜனங்களோடு கூட நாற்பது வருடம் வனாந்தரத்தை சுற்றி வந்ததை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் எங்கள் கர்த்தர் எங்களுக்கு என்ன கட்டளையிடுகிறாரோ, எங்கள் கர்த்தர் எங்களுக்கு என்ன உத்தரவிடுகிறாரோ அதற்கு நாங்கள் மனமுவந்து கீழ்ப்படிவோம் என்று சொல்லி அவர்கள் கர்த்தரை மிக அதிகமாய் நேசித்தார்கள் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போவதில் நமக்குள் ஒவ்வொரு நாளும் உண்மையும் உத்தமமும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். அவரை உண்மையாய் உத்தமமாய் பின்பற்றி வாருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.